ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சில பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பர்டிகுலராக நாங்கள் வந்து இந்த காலேஜஸில் அட்மிஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அவங்க எங்ககிட்ட நாங்கள் அட்மிஷன்ஸ் போடும்பொழுது நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸை வந்து எங்கள் காலேஜில் நாங்களே உங்களுக்கு கவுன்சிலிங்கில் எடுத்து கொடுத்துருவோம், ஸோ வந்து நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதனால் அட்மிஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம அவங்கள நம்பலாம், கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட் நமக்கு வந்து கவுன்சிலிங்கில் போட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிற சில கொஸ்டின்ஸ் வந்து பேரண்ட்ஸ் நிறையவே கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய மார்க்குக்கு தேவையான உங்களுக்கு Choice list கவுன்சிலிங்கில் TNEA 2024 கலந்துக்கிறதுக்கான Choice list தேவை அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான Choice list ஐ நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே கிடையாது. ஸோ தேவைப்படக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் டெஸ்கிரிப்ஷனை செக் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ச்சியாக என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் ஒரு காலேஜில் நீங்கள் ஆல்ரெடி அட்மிஷன்ஸ் போட்டிருக்கீங்க, அல்லது வந்து எங்களுக்கு வந்து இந்த காலேஜஸ் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த காலேஜஸில், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்மிஷன்ஸ் போட்டிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அது எப்படி அப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் காலேஜஸ் எடுத்து கொடுத்துட்றோம். சில காலேஜ் மேனேஜ்மெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே கவுன்சிலிங் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா. சில காலேஜஸ் வந்து நம்ம அட்மிஷனே போட்டிருந்தாலும் நீங்கள் கவுன்சிலிங்கில் எடுத்து வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில காலேஜஸ் வந்து நமக்கு வந்து உங்களுக்கான கவுன்சிலிங் ப்ராசஸை நாங்களே உங்களுக்கு பார்த்து கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து எப்படின்னா சார் நம்ம நம்பலாமா? சில பேரண்ட்ஸ் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் இப்படி வந்து ஒரு 10,000 கட்டி அந்த காலேஜில் அட்மிஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ எங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து அவங்க எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள நம்பி நாம் வந்து வெயிட் பண்ணலாமா, இல்லை நம்மளுடைய கவுன்சிலிங்கை நம்மளே வந்து அதை அட்டன் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஒரு காலேஜில் பர்டிகுலராக அட்மிஷன்ஸ் போடும் பொழுது தாராளமாக அவங்கள வந்து நீங்கள் அவங்க வந்து அவங்களுடைய காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் கவுன்சிலிங்கில் நீங்கள் கேட்ட கோர்ஸை வந்து அவங்க உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைப்பாங்க. ஸோ அவங்களுடைய காலேஜஸ்க்கு மட்டும்தான் நமக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் கேட்ட கோர்ஸுக்கான எலிஜிபிலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் அட்மிஷன் போட்ட காலேஜஸ்லேயே நீங்கள் எடுத்து படிக்கலாம். பட் இப்படி இருந்தாலுமே சில பேரண்ட்ஸ் வந்து என்ன கேட்டாங்கன்னா, சார் அவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டில் ஃபீஸ் அதிகம் வாங்குறதுக்காக நம்மளை கவுன்சிலிங்கில் போடாமல் விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதை எப்படி நாம் நம்புறது? ஸோ இந்த கோர்ஸ் கிடைக்கலன்ட்டு வேறு கோர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சில பேரண்ட்ஸ் கேட்டாங்க. ஸோ இதை நம்ம எப்படி செக் பண்ணிக்கிறது, நம்ம வந்து இப்போ கவுன்சிலிங்கில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக இதை நம்மளே தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களில் காலேஜ் வந்து உங்களை வந்து ஏமாற்ற முடியாது, சரிங்களா? ஸோ அவங்க கவுன்சிலிங்கில் போட்டு எடுத்து தர்றேன் அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டில் போட்டால் ஃபீஸ் அதிகம் வரும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் போடாமையெல்லாம் விட மாட்டாங்க, சரிங்களா? ஸோ கம்பல்சரி வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடிய அனைத்து காலேஜஸுமே உங்களுடைய நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்கில் தான் அவங்க போட்டு எடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம எப்படி இதை தெரிஞ்சுக்கிறது? ஸோ இவங்க வந்து நமக்கு கவுன்சிலிங், ஏன்னா உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு அவங்களே க்ரியேட் பண்ணியிருக்கலாம், அல்லது நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது என்ன status அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ப்ராசஸ் கவுன்சிலிங்னாலே என்னன்னு தெரியாது. ஸோ அவங்க வந்து ஒரு காலேஜில் போய் பர்டிகுலராக அட்மிஷன் போட்டுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கான கவுன்சிலிங்கும் காலேஜ்லேயே அப்ளை பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ A to Z எல்லா ப்ராசஸுமே அந்தந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட்டே பார்த்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய status என்ன அப்படிங்கிறது சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாது, ஓகேங்களா? சில பேர் சொல்ல போனால் அவங்களுக்கு கவுன்சிலிங்னாலே என்ன, என்ன டேட்டில் என்ன நடக்குது, ஃபஸ்ட் ரவுண்ட் நடக்குதா, செகண்ட் ரவுண்ட் நடக்குதா, தேர்ட் ரவுண்ட் நடக்குதா, ஸோ இந்த மாதிரி கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் இருப்பாங்க. பட் அவங்க வந்து காலேஜ் பார்த்துக்குறோம், நாங்களே எடுத்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக இவங்க ஜஸ்ட் ஒரு அட்மிஷன் ஃபீஸை கட்டி அட்மிஷன் போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையவே இருந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் எப்படி வந்து அவங்க வந்து காலேஜை நம்புறது, அல்லது வந்து அவங்க உங்களுக்கு கவுன்சிலிங் போட்டிருக்காங்களா, அல்லது வந்து அவங்க உங்களுக்கு நீங்கள் கேட்ட கோர்ஸ் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்களா, இல்லை அது வந்து உங்களை வந்து உங்களுடைய கட் ஆஃப் வந்து கிடைக்கலன்னு சொல்லி ஏமாத்துறாங்களா அப்படின்னு சொல்லி சில பேரண்ட்ஸ் கேட்குறீங்க. ஸோ அது நம்ம எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படின்னோம்னா நம்மளுடைய ரேங்க் லிஸ்ட் வந்துச்சு அப்படின்னாலே நம்ம தாராளமாக செக் பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் ஃபுல்லாகவே வந்து கவுன்சிலிங்கில் எதுவுமே பண்ணலை, எனக்கு கவுன்சிலிங் அப்ளை பண்ணதும் காலேஜில் இருந்து தான் அப்ளை பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணலாம், சரிங்களா? உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் வந்தோடனே நமக்கு 10ஆம் தேதி வந்து ஜூலை 10ஆம் தேதி நமக்கான ரேங்க் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் ரேங்க் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப் பேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது நீங்கள் எந்த ரேங்க்கில் இருக்கீங்க அப்படின்னு தெரியும், சரிங்களா? ஸோ உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுடைய நேம் வந்துருச்சு அப்படின்னாலே காலேஜ் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்ததாக உங்களுக்கு வந்து சில சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, சார் இல்லைங்க உங்களுக்கு இந்த கோர்ஸ் கிடைக்கல, உங்கள் மார்க் பத்தலை, ஸோ நீங்கள் வந்து சிஎஸ் கேட்டிருப்பீங்க அல்லது ஐடி கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு ஆப்ஷனலாக பார்த்தீங்க அப்படின்னா இசிஇ கிடச்சிருக்கும், சரிங்களா? ஸோ அப்படிங்கிற போதில் நான் சிஎஸ் தானே கேட்டேன், எனக்கு இசிஇ கிடச்சிருக்கு, நீங்கள் வந்து மாற்றி போட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்கலாம். பட் அதையுமே நம்ம வந்து செக் பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ உங்களுடைய ரேங்கை வச்சு உங்களுடைய கட் ஆஃப் வச்சு நீங்கள் வந்து இந்த வருஷம் நீங்கள் 2024 பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா 2024 உங்களுடைய கம்யூனிட்டிக்கு என்ன ரேங்க் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? என்ன கட் ஆஃப் க்ளோஸ் ஆகிருக்கு, என்ன ரேங்க் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களை விட குறைவான ரேங்கில் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே கிடச்சிருக்கணும், சரிங்களா? ஸோ கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து என்னோட குறைவான ஒரு ரேங்க் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்கள் கம்யூனிட்டியில் எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத இந்த கொஸ்டினை வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் தாராளமாக கேட்கலாம், சரிங்களா? பட் உங்களை விட அதிகமான ஒரு கட் ஆஃபில் தான் கிடைச்சிருக்கு, இல்லை உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரேங்க்கில் தான் அது கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்காது. அதனால் உங்களுக்கு அந்த கோர்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த கோர்ஸ் சிஎஸ் கேட்டிருப்பீங்க. ஸோ சிஎஸ் கேட்ட ஸ்டூடெண்ட்ஸோடைய ரேங்க்கோ அல்லது கட் ஆஃபோ உங்களோட கூடுதலாக இருந்திருக்கும். ஸோ என்ன கட் ஆஃப் முடிஞ்சுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 150 கட் ஆஃப் இருக்குது அப்படின்னா ஒரு 152ல் க்ளோஸ் ஆகிருக்கலாம். உங்களுடைய ரேங்க் என்னவோ அதை விட ஒரு 10 ரேங்க் 20 ரேங்க் முன்னாடி கூட க்ளோஸ் ஆகிருக்கலாம், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்மளாவே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ வந்து காலேஜ் நம்மளை ஏமாற்றிடுவாங்களா, ஸோ நம்ம வந்து இப்படி கவுன்சிலிங் எடுத்து தரேன்னு சொன்னாங்களே, ஸோ நம்ம இந்த கோர்ஸ் கேட்டோமே, நமக்கு இதை கொடுக்காம வேறு கொடுத்துட்டாங்க, ஸோ இதில் வந்து ஏதாச்சும் வந்து அவங்க வந்து உள்நோக்கத்தோடு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத ரேங்க் லிஸ்ட் வந்ததுமே நீங்கள் அதை வந்து உங்கள் பேர் அதில் இருக்கா, உங்களுக்கான ரேங்க் அதில் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக அதை வச்சு செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கவுன்சிலிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கேட்ட கோர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருந்தா ஓகே. அப்படி நீங்கள் கேட்ட கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஸோ நீங்கள் கேட்ட கோர்ஸுக்கு என்ன கட் ஆஃபில் க்ளோஸ் ஆகிருக்கு, உங்கள் கம்யூனிட்டிக்கு என்ன கட் ஆஃபில் க்ளோஸ் ஆகிருக்கு, உங்கள் கம்யூனிட்டிக்கு என்ன ரேங்க்கில் க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட குறைவான மார்க் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதே கோர்ஸு அதே காலேஜில் அதே கோர்ஸ் எடுத்திருக்காங்க, உங்களுடைய கம்யூனிட்டிலே இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இல்லை கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்குக்கு உங்களுடைய கட் ஆஃபை விட அதிகமான கட் ஆஃபில் க்ளோஸ் ஆகிருந்தாலோ இல்லை அதிகமான ரேங்கில் க்ளோஸ் ஆகிருந்தாலோ நமக்கு இந்த ரேங்குக்கு வந்து அது எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக புரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து இதை நம்மளாவே செக் பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ இதில் வந்து காலேஜ் வந்து நம்மளை ஏமாற்றிடுவாங்க, ஸோ நமக்கு கவுன்சிலிங் போடாமல் விட்டுருவாங்க, ஸோ management கோட்டாக்கு மாற்றிட்டா நமக்கு ஃபீஸ் அதிகம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்லாம் எதுவுமே அவங்க காலேஜோடைய மேனேஜ்மெண்ட்டால் பண்ண முடியாது. ஸோ அப்படி பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதும் இதை செக் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி காலேஜில் நீங்கள் யாராச்சும் முன்கூட்டி அட்மிஷன்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து நமக்கு போடுவாங்களா, கவுன்சிலிங்கில் போட்டிருக்காங்களா இல்லையா, அல்லது இந்த கோர்ஸ் நமக்கு ஏன் கொடுக்கல, நம்ம சிஎஸ் ஆப்ஷன் வச்சுருந்தோம் நமக்கு ஈஸி தான் கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் நம்ம செக் பண்ணணும். ஸோ நீங்கள் அதை வந்து பயப்படவே தேவையில்லை. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு டீட்டெயில்ஸோடு நம்ம பார்ப்போம். Thanks for வாட்சிங்.